கருவினை கடல் வாய்விட முண்டவன் திருவினை திரு அண்ணாமலையனை உருவினை உணரா புறமூன்றைத அருவினை அடியேன் மறந்துய்வனோ. அருத்தனை அரவம் தலைநாகத்தை திருத்தனை திரு அண்ணாமலையனை கருத்தனை கடியார் புறமூன்றைத அறுத்தனை அடியேன் மறந்துய்வனோ. கருத்தனை அடியார் புறமூன்றைத அறுத்தனை அடியேன் மறந்துய்வனோ. ஓ. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனலதா பேசுகிறேன். திருவண்ணாமலை எல்லா ஊர்லேயும் சித்திரை திருவிழா நடந்து கொண்டு இருக்கிறது இல்லைங்களா? அது மாதிரி திருவண்ணாமலையில நடைபெற்று கொண்டிருக்கிற சித்திரை திருவிழா திருவிழாவில் மன்மதனை தன் கண்ணால வந்து மூன்றாவது கண் திறக்கும் போது மன்மதன் வந்து எரிந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த ஐதீக நில நிகழ்வு, மன்மதனை அந்த தகனம் செய்த அந்த மிக அற்புதமான நிகழ்வை வந்து நாம் இன்றைய நிழல் பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் திரு அண்ணாமலையாரின் அண்ணாமலை மற்றும் உண்ணாமலை அம்மனின் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். ஆஹ் இதனை தொடர்ந்து வந்து அற்புதமாக அடியார்கள் வந்து ஒரு அம்மனுடைய பாடலும் அஹ் திருவாசகத்துல அன்னை பத்திக்கு வந்து அற்புதமாக நடனமாடும் நிகழ்வும் வந்து நம்ம பார்க்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தாத்தா வரணும்னு அழுகுறோம்.
இங்கதான்
வெள்ளை கணிங்கத்த வெந்திரு முண்டத்தை பள்ளிக்கு பாயத்தர் அன்னை என்னோ பள்ளிக்கு பாயத்தர் பாய்மறி வேல் கொண்டன் உள்ளம் கவர் வரல் அன்னை என்னோ தன்னநாதின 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 தந்தானே தன்னநாதின தந்தானே தன்னநாதின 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 தந்தானே. வெள்ளை கணிங்கத்த வெந்திரு முண்டத்தை பள்ளிக்கு பாயத்தர் அன்னை என்னோ பள்ளிக்கு பாயத்தர் பாய்மறி வேல் கொண்டன் உள்ளம் கவர் வரல் அன்னை என்னோ தன்னநாதின தன்னநாதின.
தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. வணிக குலத்து கோபுரம் வந்து வணங்கி விழுந்ததும் அவள் கோவில். வணிக குலத்து மாதவி அன்னம் கலைகள் பயின்றதும் அவள் நேரில். தணிகையில் வாழும் குமரனை பெற்ற தாயென வந்த மகரா.